ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்கள் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு ஒரு பெயரை கிறிஸ்துவத்தில் ஆண்டவர் நமக்கு கொடுத்துருக்கிறார். என்னென்னா விசுவாசி அப்படின்னு சொல்லி. நம்மெல்லாம் யார்? விசுவாசி. கர்த்தருடைய விசுவாசிங்க, சபையினுடைய விசுவாசிங்க, அந்த பாஸ்டருடைய விசுவாசிங்க அப்படின்னெல்லாம் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அதுதான் நமக்கு பேர். விசுவாசம் உள்ளவர்களாக இருக்கிறதுனால நம்ம விசுவாசி. ஆனால் விசுவாசம் இல்லாதவர்களாய் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தாவீது சொல்லுகிறாரு, சங்கீதங்கள் 27வது சங்கீதம் 13வது வசனம், நானோ ஜீவனுள்ளோர் தேசத்திலே கர்த்தருடைய நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாதிருந்தால் கெட்டு போயிருப்பேன் என்று சொல்லி. நான் இருக்கிற இடம் எது? ஜீவனுள்ளோருடைய தேசம், ஆண்டவருடைய சமூகம், ஆண்டவருடைய நாமத்தினாலே நான் காக்கப்பட்டிருக்கிறேன். அவருடைய முகத்துக்கு முன்பாக கர்த்தர் என்னை வைத்திருக்கிறார். அவர் ஜீவனுள்ள தேவன். அவர் என்னை இந்த தேசத்திலே என்னை வைத்திருக்கிறார். ஆகையால் இந்த ஜீவனுள்ள தேசத்திலே நான் இருக்கிறபடியினாலே, அவருடைய சமூகத்துக்குள்ள நான் இருக்கிறபடியினாலே நன்மையை காண்பேன் என்று சொல்லி விசுவாசியாதிருந்திருந்தால் நான் கெட்டு போயிருப்பேன். அப்போ நன்மையை காண்பேன் என்கிற விசுவாசம் நமக்கு வேண்டும். ஆசீர்வாதம் வரும் என்கிற விசுவாசம் நமக்கு வேண்டும். சுகம் வரும் என்கிற விசுவாசம் நமக்கு வரும். நன்மை நடக்கும் என்கிற விசுவாசம் நமக்கு இருக்க வேண்டும். என் அன்பு தேவ பிள்ளையே, தடைப்பட்ட காரியங்களை கர்த்தர் உடைப்பார், எனக்கு வாய்க்க செய்வார் என்கிற நம்பிக்கை வேணும். நாம் நம்பணும். அல்லேலூயா. நாம் நம்பாமல் இருந்திருந்தால், விசுவாசிக்காமல் இருந்திருந்தால் என் அன்பு தேவ பிள்ளையே, அந்த நன்மையை நாம் புசித்திருக்க முடியாது. கர்த்தர் சொல்லுகிறார், நன்மையை காண்பேன் என்று சொல்லுங்க, அப்போது நீங்கள் கெட்டு போகாமல் இருப்பீர்கள் என்று சொல்லி. நீ கெட்டு போகாமல் இருக்கும்படியாக கர்த்தர் இன்றைக்கு உன்னோடு கூட பேசுறாரு. நீ என்ன பண்ணு? விசுவாசம் உள்ளவர்களாயிரு. எனக்கு தெரியும், நான் விசுவாசிக்கிற தேவன் இன்னார் என்பது எனக்கு தெரியும். அவர் ஜீவனுள்ள தேவன், அவர் என் வாழ்க்கையில நன்மையை செய்வார். அல்லேலூயா. பிரியமானவர்களே, கெட்டு போகாமல் இருக்கணும்னா கர்த்தர் செய்வார் என்கிற நம்பிக்கை இருக்கட்டும், நன்மையை செய்வார் என்கிற நம்பிக்கை இருக்கட்டும். வாழ்ந்து சுகித்திருப்போம். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, என்று துதிக்கிறோம். இந்த நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். அநேகர் விசுவாசிக்காமல் கெட்டு போனார்கள் அப்பா. நாங்கள் விசுவாசம் உள்ளவர்களாக இருந்து நாங்கள் கெட்டு போகாமல் வாழ ஆண்டவரே நீங்கள் நன்மை செய்ய வல்லவர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். எங்களுக்கு நன்மையை செய்வீராக. தாழ்த்துகிறோம். இந்த நாளிலே பிறந்தநாள் திருமண கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமார் பரிசுத்தாவி நாமத்தினால் நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். இந்த ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும். எப்போதும் ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, சபை சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். நன்மைகளை புசிக்க ஆண்டவரே, அதை விசுவாசத்தினாலே புசிக்க ஆண்டவரே. விசுவாசம் இல்லாமல் வருகிற அத்தனையும் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், பாவம் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் விசுவாசித்து நன்மையை புசிக்க கிருபை செய். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.